முதல் முறையாக பிரிட்டன் கார்கோ கப்பலை மூழ்கடித்த ஏமன் ஹவுதி படை. 41,000 டன் உரத்துடன் செங்கடலில் மூழ்கியது ரூமிமார் சரக்கு கப்பல். அப்பாவி காசா மக்கள் மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து செங்கடல் வழியாக இஸ்ரேல் செல்லும் சரக்கு கப்பல்களுக்கு தடை விதித்து உள்ளது ஏமனை ஆளும் ஹவுதி அரசு படை. இந்த நிலையில் பிப்ரவரி 18ஆம் தேதி ஏமன் ஹவுதிகளின் எச்சரிக்கையை மீறி செங்கடல் வழியாக சென்ற பிரிட்டன் நாட்டவருக்கு சொந்தமான ரூமிமார் என்ற சரக்கு கப்பல் மீது ஏமன் படை தாக்குதல் நடத்தியது. இதில் கப்பல் பெரும் சேதமடைந்த நிலையில் அதிலிருந்த ஊழியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். அதே நேரம் கப்பல் தண்ணீரில் மூழ்கத் தொடங்கியது. அந்த கப்பலை அமெரிக்க படைகளின் உதவியுடன் டோ செய்து சவுதியின் ஜித்தா துறைமுகத்திற்கு கொண்டு செல்ல கப்பல் நிறுவனம் திட்டமிட்டது. ஆனால் தொடர்ந்து 12 நாட்களாக எந்த பணியும் நடைபெறவில்லை. இந்த நிலையில் வானிலை மாற்றம் காரணமாக அலைகளின் தாக்கம் அதிகரித்து கப்பலின் ஒரு பகுதிக்குள் தண்ணீர் நுழைந்தது. கப்பலின் என்ஜின் பகுதியிலிருந்து எண்ணெய் கசிவும் ஏற்பட்டு உள்ளது. கப்பலில் 41,000 டன் உரங்கள் இருந்ததால் வேகமாக மூழ்கத் தொடங்கி ஜலசமாதி அடைந்தது ரூமிமார் கப்பல். இதனால் செங்கடலில் பெரும் சுகாதார சீர்கேடு ஏற்படும் என்று கடலியல் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இதனை சரி செய்யவே பல நூறு கோடி ரூபாய் ஆகும் என கூறியுள்ளனர். ரூமிமார் சரக்கு கப்பல் போன்று நீண்ட தூரம் செல்லக்கூடிய பிரம்மாண்ட கப்பல்களின் விலை 100 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. ஆசிய, ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து செங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய பல சரக்கு கப்பல்கள் ஹவுதிகளின் எச்சரிக்கை காரணமாக ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு செல்கின்றன. ஆனால் யாரும் ஹவுதிகளுக்கு பயப்பட தேவையில்லை, தாங்கள் பாதுகாப்பு வழங்குகிறோம் என கூறி அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் கூட்டு கடற்படை ஒன்றை உருவாக்கியுள்ளன. இதனையடுத்து சில கப்பல் நிறுவனங்கள் மட்டும் இவர்களை நம்பி செங்கடலில் பயணித்து வருகின்றன. அப்படி செல்பவர்கள் மீது ஹவுதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் அமெரிக்காவை நம்பி சென்ற ரூமிமார் சரக்கு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. ஹவுதிகள் இதுவரை எச்சரிக்கை விடுக்கும் வகையிலான தாக்குதல்களை மட்டுமே நடத்தி வந்ததால் கப்பல்கள் மூழ்கடிக்கப்படவில்லை. முதல் முறையாக ஹவுதி தாக்குதலுக்கு ஆளாகி பிரம்மாண்ட பிரிட்டன் கப்பல் இரையாகியுள்ளது.